கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வழக்கறிஞர், சமூக நீதி போராளி பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம். சார் சார், இப்போ மிக முக்கியமாக இந்தியாவே 1992லேருந்து 2024 வரை ஒரு சர்ச்சையான சூழலில் இருந்த ஒரு மிக முக்கியமான விஷயமாக அயோத்தி ராமர் கோயில் விஷயம் பார்க்கப்படுது.
வணக்கம்.
இந்த கோயில் துவங்கப்பட்டதிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்கக்கூடிய நிலையில் பாஜகவினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரமாகவும் அவங்களுடைய கொள்கை திட்டமாகவும் இந்த ராமர் கோயிலை மையப்படுத்தி இன்றைக்கி ராமர் கோயிலை கட்டி முடித்து திறந்து இருக்காங்க. ராமர் கோவில் தொடங்கப்பட்ட நாட்கள்லேருந்து பல்வேறு விவாதம் வருவதற்கான காரணம் என்னங்க சார்?
இது ஒரு அரசியல். காங்கிரஸ் கட்சிக்கு நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற ஒரு அரசியல் இருந்தது. பொதுவுடைமை இயக்கத்திற்கு கம்யூனிச சித்தாந்தம் இருந்தது. திராவிட இயக்கத்திற்கு சமூக நீதி இருந்தது. இந்த கரகாட்ட கோஷ்டி, நம்ம சாமியார் கோஷ்டிகளுக்கு கொள்கையும் இல்லை, லட்சியமும் இல்லை. இல்லாத ராமர், இல்லாத கம்பராமாயணம், இதை தேடி எடுத்துக்கிட்டு அறிவியல் பூர்வமாக எங்கேயும் நிரூபிக்கப்படல. இதை தேடி நூறாண்டு காலமாக ராமர் பிறந்தார். இன்னைக்கு நேபாள நாட்டில் சொல்கிறான், அயோத்தி அங்கே தான் இருக்குது, இந்த அயோத்தியில் பிறக்கல ராமர்ன்றான். இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் நேபாள நாட்டில் இருக்கிற அயோத்தியில் தான் பிறந்தாருன்னு அங்கே ஒரு ராமர் பிறந்த கோயிலை வழிபட்டு இருக்கார் நேபாள நாட்டில். நான் பொய் சொல்லலை. இங்கே பிறக்கலைன்றான். இப்போ இங்கே பாபர் மசூதியை அடித்து நொறுக்கி இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார், பிறந்த இடம் இந்த இடம் தான் காட்டினாங்க. இப்போ அந்த இடத்துல கோயில் கட்டிருக்காங்களா? நான் நடுநிலையாளர்களை கேட்குறேன், பொதுமக்களை கேட்குறேன், நான் யார் மனசையும் புண்படுத்தலை. அவர் பிறந்த இடத்துல கோயில் கட்டப்பட்டிருக்கா, இங்கே தானே பிறந்தாருண்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி கட்டியிருக்காங்க. என்ன காரணம்? அப்போ அங்கே பிறக்கலையில் பொய் தானே. பொய்யை சொல்லி கலவரம் செய்து இந்த நாட்டில் இஸ்லாமியர்களை வேற்றுமைப்படுத்தி வெளியேற்ற வேண்டும் என்ற திட்டம் RSS. நீங்கள் சொன்ன இஸ்லாமிய மக்கள் வேதனைப்படுறாங்க. நீங்கள் இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, இது இஸ்லாமியர்களுக்கு வந்த பிரச்சனை அல்ல. நீங்கள் எப்பயுமே பாசிஸ்ட் என்ன பண்ணுவான்னு கேட்டால், முதல் எடுத்தோடனே நான் முஸ்லீம்களை கொல்லுவேன், கிறிஸ்தவர்களை கொல்லுவேன், கம்யூனிஸ்டுகளை கொல்லுவேன், கடைசியில் எல்லாத்தையும் கொண்டு கிட்ட வந்துடுவேன். அப்போ நம்மளை காப்பாற்ற ஆள் இருக்காது. இப்போ இந்துன்றான்ல, இன்னைக்கு பாருங்க, ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து தலித்துகள் கொடுத்த நிதியை வாங்க மாட்டேன்றான், தீட்டுப்பட்டுன்றான். அதில் நான் அந்த நிதியை வாங்கி நான் ராமருக்கு வந்து அர்ச்சனை பண்ணால் அந்த அர்ச்சனவே சரியாக வராதுன்றான். அப்போ இது வந்து இந்துக்களில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை நேசிக்கக்கூடிய நம்மை போன்ற கோடான கோடி மக்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை அனைத்திற்கும் வேட்டு வைக்கக்கூடிய செயல்தான் பாபர் மசூதி இடிப்பு சம்பவம். அது ஒரு மசூதியா நான் பார்க்கல, அது ஒரு வரலாற்று சின்னம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். ஒரு வரலாற்று சின்னத்தை வரலாறை திருடுகிற கூட்டம், வரலாறு தெரியாத கூட்டம், ஆடு மாடு மேய்த்து கைபர் கணவாய் வழியாக இந்தியாவில் வந்த ஆரிய கூட்டம் செய்த ஒரு வரலாற்று பிழை, வரலாற்று சதி, ஒரு கருப்பு அத்தியாயத்தை இவர்கள் நூறாண்டு காலமாக பேசியதை அத்வானி தலைமையில் 1990ல் ரத யாத்திரை என்ற பேரில் லட்சக்கணக்கான என் ஆருயிர் இஸ்லாமியர்களை கொன்று குவித்து விட்டு அவருடைய ரத்தத்தில் சென்று இவர்கள் அன்னைக்கு மோடி எங்கே இருந்தான்னு தெரியாது, 32 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு போய் பாபர் மசூதி இடித்த கூட்டம் இந்த கூட்டம். இன்னைக்கு தீர்ப்பு வழங்கிருச்சு, நீங்க பேசலாமான்னு கேட்காங்க. தீர்ப்புல அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு சொல்லலை, அறிவியல் பூர்வமாக அங்கே ஆராய்ச்சி தோண்டி எடுக்கப்பட்ட ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி மூலமாக அங்கே ராமர் பிறந்தாருக்கு ஆதாரம் இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இந்த தீர்ப்பை வழங்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னடா நம்பிக்கை? கோடான கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை தகர்த்தெறிந்து விட்டு அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னார், நாங்கள் ராமர் கோவில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். தலித்துகளுக்கு உடன்பாடு இல்லை. ராமராஜ்யம்னா யாரு? நீ யாருக்கு ராஜ்யம் அமைக்க போற? என் ஆறு சவரம் தலித்துக்கு ராஜ்யம் அமைக்க போறியா? பிற்படுத்தப்பட்டவனுக்கு ராஜ்யம் அமைக்க போறியா? நீ ராமருக்கு கோயில் கட்டுவதனால் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் இதனுடைய நோக்கம் என்ன? இதனுடைய விளைவு என்ன? இங்கேதான் பாபர் பிறந்தார் என்று சொல்லிவிட்டு லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்து விட்டு அந்த மக்களை அந்நியப்படுத்திவிட்டு இன்றைக்கு ஒரு நாட்டின் பிரதமர் 10 ஆண்டு காலம் இந்த மோடி இந்த நாட்டை ஆண்டு விட்டு 10 ஆண்டுல எத்தனை தொழிற்சாலை உருவாக்கி இருக்கிறார்? லட்சக்கணக்கான பேர் வேலை கொடுத்துருக்கிறாரா? கருப்பு பணத்தை மீட்டு வந்து ஒவ்வொருக்கும் நான் 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். ஒவ்வொரு வங்கி கணக்கில் போறேன்னாரு, போட்டிருக்காரா? மக்கள் வறுமை, பசி, பட்டினி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த திட்டத்தையும் 10 ஆண்டு காலில் செய்யல. சென்னையில் புயல் வெள்ளம், தூத்துக்குடி நெல்லை புயல் வெள்ளம். நம்முடைய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற குழு தலைவர் பொருளாளர் TR Balu தலைமையில் ராஜ்நாத் சிங்கை போய் பார்த்தாங்க, மோடியை பார்த்தாங்க, முதலமைச்சரே பார்த்தாரு.
கொடுக்குறேன் கொடுக்குற சல்லி காசு கொடுக்கல. மாற்றாந்தாய் மனப்போடும் நடத்திக்கிட்டு இருக்கிற. இப்ப ராமருக்கு என்ன அவசியம்? நீ என்ன நினைக்கிற? ராமர் கோயில் அப்படி கட்டியாச்சுன்னா ராமர் பேரை சொல்லி அரசியல் ஆதாயம் தருவதற்காக, இந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு இந்துத்துவ வெறித்தனத்தை இன்றைக்கு ஊட்டியிருக்கிறார். 22ஆம் தேதி நீங்க ஒரு இந்தியா ஒன்றிய அரசு ஒரு மதச்சார்புக்கு முழுமையாக செயல்படுன்னு சொன்னா அப்போ மதச்சார்பின்மை அரசு இல்லையில. நீங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது விருப்போ வெறுப்போ இன்றி நடந்து கொள்வேன், எந்த மதத்தையும் நான் துவேஷம் நடந்து கொள்ள மாட்டேன்றீங்க. 11 நாள் விரதம் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானே? விரதம் இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, ஸ்ரீரங்கம் வர்றீங்க, ராமநாதபுரம் வர்றீங்க, ராமேஸ்வரம் போறீங்க, ஏமாந்துருவோமா? ஏமாறும் நினைக்கிறியா தமிழ்நாடு? இந்தியாவை ஏமாற போறதில்லை இந்த தடவை. அயோத்தியில் நீங்க நடத்துகின்ற அயோக்கியத்தனத்தை நாட்டுக்கு தெரியும். அது அயோத்தி திருவிழாவா அயோக்கிய திருவிழாவான்றது மக்களுக்கு தெரியும். நீங்க அயோத்தி பட்டணத்தில் அயோக்கியத்தனம் பண்றது தெரியும். இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, தெளிவா பேசியிருக்காரு. இன்னைக்கு அயோத்தி ராமர் கோவில் பூஜையில் மோடியின் பிரதமர் என்ற அந்தஸ்து பூஜ்ஜியம்தான் சுப்பிரமணிய சாமி. காரணம், மோடி நீ சூத்திரன், சுப்பிரமணிய சாமி தான் ராமராஜ்யத்துக்குரியவன். அதனால தான் சொல்றார் அவரு, நீ பூஜ்ஜியம். அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ராமரை பின்பற்றியதில்லை. யாரு? சுப்பிரமணிய சாமி சொல்றார். யார? மோடிய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ராமரை பின்பற்றியதில்லை, குறிப்பாக அவரது மனைவியிடம் அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. இது சுப்பிரமணிய சாமி. 4 சங்கராச்சாரியார் சொல்றாங்க, நீ பிரதிஷ்டை செய்வதற்கு உனக்கு யோக்கியதில்லை, இந்து மனுதர்ம அடிப்படையில் உனக்கு தகுதி இல்லை, அன்குவாலிஃபைட், டிஸ்குவாலிஃபைட், உனக்கு எந்த விதமான யோக்கியதில்லை மனுதர்ம அடிப்படையில், இந்து சாஸ்திர அடிப்படையில் சொல்லி நாங்க சொல்லல, 4 சங்கராச்சாரியார் சொல்றாங்க. அதனால இன்னைக்கு இவ்வளவு மீறி நீ போறோம்னா வேற வழி இல்லை. 10 ஆண்டு காலம் மக்களுக்கு எதுவும் செய்யலை. ரூபா நோட்டுக்குள்ள செல்லுபடியாதுன்னு சொன்னீங்க, மக்களை வரிசையில் நிற்க வச்சீங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மடிஞ்சான், நீங்க எதுவுமே செய்யலை. காவிமயமாக்குவதற்காக அனைத்து துறைகளையும் நீங்க கையில் எடுத்து செல்ஃப் அட்டானமஸ் பாடிகளை, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்புகளை, குறிப்பாக சிபிஐ, இடி போன்ற அமைப்புகளை உங்களுடைய கிளைக்கழகம் மாதிரி பாஜக பிரான்ச் மாதிரி வச்சுக்கிட்டு, பிடிக்காதவங்களை பூராத்தையும் கவர்னர் என்ற ஒரு ஆளை வச்சுக்கிட்டு பஞ்சு முட்டாய் வியாபாரி மாதிரி ஒரு கோட்டும் சூட்டும் கவர்னரை போட்டு அனுப்புனா போதுமா? கவர்னருக்கு மிரண்டுருவோமா?
இரட்டை ஆட்சி முறையை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. இதெல்லாம் மக்கள் வெதுந்து போயிருக்கிறாங்க. இந்த நிலையில் ராமருக்கு வழிபடுவதில் யாருக்கும் ஆட்சேபனையும் இல்லை. நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன், யாருக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. ராமருக்கு கோயில் கட்டுறதுல ஆட்சேபனை இல்லை. இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீம்பை பண்ணி நீங்கள் அதை இடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு அரசாங்கம் இன்றைக்கு அரை நாள் விடுமுறை விடுறீங்கன்னா, நாளைக்கு இந்து முஸ்லீம் ஒரு பண்டிகை இதே மாதிரி நடத்தினா அரசாங்கம் விடுமுறை விடுமா? ஒரு நாட்டின் பிரதமர், மதச்சார்பற்ற நாட்டுடைய பிரதமர் நீங்க. இன்றைக்கு ஒன்றிய அரசு முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவா, இந்து நிகழ்ச்சி அல்ல இது, இந்துத்துவா. இந்துத்துவா யாரு? இந்துனா சாதாரண கோயிலுக்கு போய் வழிபட்டு வரவே இந்து. இந்துத்துவா யாரு? கோட்சே தான் இந்துத்துவா. அவன் தான் மகாத்மா காந்தியை கொலை செய்தவன். அந்த கோஷ்டி தான் மோடி, அந்த கோஷ்டி தான் அத்வானி, அந்த கோஷ்டி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமித்ஷா. நாங்கள் இந்துவாக இரு, எனக்கு ஆட்சேபனை இல்லை. இந்துத்துவாக இருந்தால் நீ கொலகாரன், இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீ இந்துத்துவா. இப்போ நீங்க நடத்துகிற நிகழ்ச்சி இந்துத்துவா நிகழ்ச்சி, தீவிரவாத நிகழ்ச்சி. இருக்கக்கூடிய மசூதியை பள்ளிவாசலை இடிச்சிட்டு அக்கிரமா அநியாயமா கோடான கோடி மக்கள் நம்பியிருந்த வரலாற்று சின்னத்தை அடித்து நொறுக்கி விட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் விழாவாக நடத்துறேன்னு சொன்னால், இந்த விழாவை மதச்சார்பின்மையை போதிக்கக்கூடிய போற்றக்கூடிய எங்களை போன்ற கோடான கோடி இந்தியர்கள் புறக்கணிக்கிறார். விளக்கேற்ற சொன்னீங்க, எங்கேயாவது விளக்கு இருக்க தமிழ்நாட்டில் பார்த்துருக்கீங்களா? நெறியாளர் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை
இந்த கவர்னர் தமிழ்நாட்டை பற்றி தெரியுமா? கொஞ்சம் வெளியே வாங்க கவர்னர், கிண்டி மாலையை விட்டு எங்கேயாவது விளக்கு எரியுதான்னு பாருங்க.
இல்லை, இன்னைக்கு கூட பார்த்தோம்னா ராமர் கோயில் திறப்பு மதுரையில் ஒரு சுவரொட்டி கூட பார்க்க முடியும்.
தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. அண்ணாமலை காணா, ஆளை காணா, அயோத்திக்கும் காணா, அயோக்கிய பிள்ளை இங்கேயும் காணா, ஆட்டு புழுக்கிய எங்கேயும் இல்லை. என்ன கேட்டால் நீ ஒரு புழுக்கடா. என்ன புழுக்க? சூத்திரவாள். அவன் நிருபர்களை பாருங்க, பத்திரிகையாளர் குரங்குன்றான். அவனால என்ன தெரியும்? கார்த்திகை செல்வன் ஒரு அருமையான நெறியாளர், அவரை மிரட்டுறான். ஆளை காணாப்ப கேட்டால் கோயம்புத்தூர் பாசன்றான். நாங்கள் உசிலம்பட்டி பாசத்தில் கோத்தாண்டவா உசிலம்பட்டி பாச பேசுமாடா?
இல்லை, அது பதிலுக்கு பதில் இப்படி பண்ணால் வன்முறையாக போயிருந்தாங்க சார்.
இல்லை, நாங்களாம் நாகரிகத்துங்க. அண்ணா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது நாகரிக அரசியல். நீ பேசிட்டு நான் வந்து நெறியாளர், எப்படிப்பட்ட நெறியாளர் அவர்? கார்த்திகை செல்வன் எந்த லஞ்ச லாவண்யத்துக்கு அப்பாற்பட்ட தமிழகத்தில் வளர்ந்து வருகின்ற ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். நீ அவரை தரக்குறவா பேசிட்டு இது வந்து எங்களுக்கு கோயம்புத்தூர் பாசன்ற, நான் உசிலம்பட்டி பாசம் கோத்தா நோலிமானே, இது எங்கள் உசிலம்பட்டி பாசை, இப்படி பேசுவோமா? அண்ணாமலை நீ கோயம்புத்தூர் பாச பேசு, நான் உசிலம்பட்டி பாச பேசுகிறேன், பேசுவோமாப்பா?
நிற்க முடியுமா நீ? இப்போ எங்கே காணா? உன்னை ஆளாக காணா, விளக்கேற்றவும் காணா, அயோத்திலையும் காணா, ஓடி ஒளிஞ்சிட்டான். அதனால இந்த ராமர் கோயில் விவகாரத்தை அவங்க வந்து ஒரு அரசியலாக 100 காலம் எடுத்து இப்போ முழுமையாக கட்டவும் இல்லை. இந்து அடிப்படையில் அந்த கனிமொழி கூட மாநாட்டிலே நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு நம்ம நண்பர், அவர் வந்து பழுத்த ஆன்மீகவாதி. திமுகவை பொறுத்தல ஒன்றே கூட ஒருவனே தேவன், கடவுள் நம்பிக்கையாளர் இருக்கிறாங்க. திமுக கடவுள் மறுப்பு இயக்கம் இல்லை, திராவிடர் கழகம் தான் கடவுள் மறுப்பாளர் இயக்கம். திமுக ரெண்டு பேருமே இருக்கலாம், கடவுள் நம்பிக்கையாளரும் இருக்கலாம், இல்லைன்றவரும் இருக்கலாம். இப்போ நாங்களாம் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்கோம். இப்போ நான் தனி எங்கள் கட்சி அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், இதில் நான் கடவுள் மறுப்பாளர். ஆனால் என் கட்சியில் கடவுள் நம்பிக்கையாளர் இருக்கிறாங்க, இருக்கலாம், தப்பு இல்லை. இந்துவாயிரு, கிறிஸ்துவாயிரு, நீ யார மனிதனாயிரு, நான் மனிதனாக இருக்கிறேன்னு ஏற்றுக்கிருவேன். நீ இந்துத்துவாக இருக்கக்கூடாது. முஸ்லீமாரு முஸ்லீம் தீவிரவாதி இருக்கக்கூடாது. கிறிஸ்துவனாரு கிறிஸ்துவ பயங்கரவாதியாக இருக்கக்கூடாது. நம்மகிட்ட மனிதனார் ஓ நம்பிக்கை, அதில் நாங்கள் தலையிட விரும்பலை. எங்கள் நம்பிக்கை அனைவரும் மனிதனாக இருக்கணும், அனைவரும் சமூகம் சமத்துவம் இது வேணும்னு நினைக்கிறேன். அனைவரும் படிக்கணும். என்னைய கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்றவன் தான் இந்துத்துவா. நீ தீட்டுன்னு சொல்றதுதான் இந்துத்துவா. தலித்துக்கள்கிட்ட நன்கொடை வாங்க மாட்டேன்னு சொல்றதா இந்துத்துவா. ஆனா ஒரு தலித்து நினைத்தால் முல்லாவாக மாறலாம் இஸ்லாமிய இடத்துல. ஒரு தலித்து நினைத்தால் ஒரு பாஸ்டராக மாறலாம், பாதிரியாக மாறலாம். அது கிறிஸ்துவம், அது பௌத்தம், அது சமணம். அப்ப அங்க சமத்துவம் இருக்கு, அனைவருக்கும் கல்வி இருக்கு, அங்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு, அனைவரும் சமம்ன்றான். நான் மதிக்கிறேன். ஏன் நீங்க அவங்களும் மதிக்கிறேன்ற? நாங்கள் அது மதிக்கிறோம். நீ என்ன சொல்ற? இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? மோடி ஒன்று வரக்கூடாதுன்னு சொல்றான். யார் சொன்னா? இஸ்லாமியர்கள் சொன்னாங்களா? சங்கர சுப்பிரமணிய சாமி யாரு? அவன் அடிப்படையில் மனுதரம் அடிப்படையில் சுப்பிரமணிய சாமி பேசுறாரு. நான் பார்ப்பனர், நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன்றான், அதனால உன்னை வராதன்றான். புரிய வேணாமா? இதுதான் பெரியார் உனக்கும் சேர்த்து தான் போராடி இருக்கிறாரு. நீ இந்த ராமர் கோவில் விவகாரம் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு வேட்டு வச்சிருக்கிறார் பிரதமர். ஒரு ஒன்றிய அரசு, ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு புத்த ஒரு துறவி மாதிரியே இருக்கார் பாருங்க, ஒரு துறவி மாதிரி. ஆனால் எல்லா அயோக்கியத்தனமும் அந்த யோகி பண்ணிக்கிட்டு, அயோக்கியத்தனத்தின் இருப்பிடம் உத்தரப்பிரதேசம், கஞ்சா பயிரிடப்படுகிறது, அபின் விளைவிக்கப்படுகிறது, எல்லா வெளிநாட்டுக்கு இந்தியா பூரா கஞ்சா போதை மாத்திரைகள் அனைத்தும் அங்கே இருக்கு. தலை பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த முதலமைச்சர் யோக்கிய மாதிரி காவி உடை அணிஞ்சிட்டு இருக்க, காவி உடை தெரிவித்த அயோக்கியன் அந்த யோகி.
அந்த மாநில அரசு முழுமையாக அங்கே செயல்படுகிறது. ஒரு மதச்சார்பு உள்ள அரசாக செயல்படுகிறது. மதச்சார்புள்ள அரசை விட ஒரு மத வெறிபிடித்த அரசாக செயல்படுகிறது. ஒன்றிய அலுவலகங்கள் கூட இன்றைக்கு மதிய வரைக்கும் விடுமுறைங்க. நாளைக்கு கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நாள் இது மாதிரி ஒரு பிரச்சனைனா விடுமுறை விடுமா?
இல்லைங்க, இதை தாண்டி கூடுதலாக பார்த்தோம்னா உடல் தகனம், மருத்துவமனைக்கெல்லாம் லீவ் விடுங்கன்ற மாதிரியான கோரிக்கை.
அதை விட கேவலம் என்னன்னு பாருங்க. இந்துத்துவ முரண்பாடு கொண்டதுன்னா வடக்கு இருக்கிற கர்ப்பிணி பெண்கள்லாம் இன்னைக்கு இந்த நாளில் மோடி பிரதிஷ்டை செய்யக்கூடிய நேரத்தில் நாங்கள் குழந்தை பெறுவோம், சிசரியன் அந்த நேரத்தில் பெற்றா குழந்தை ராமன் மாதிரி பிறக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் பூரா அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மாதம் கழித்து பிறக்க வேண்டிய குழந்தை, நாளைக்கு பிறக்க வேண்டிய குழந்தை, அடுத்த வாரம் பிறக்க வேண்டிய குழந்தை, 10 நாள் கழித்து பிறக்க வேண்டிய குழந்தைக்காரங்க பூராமே வலுக்கட்டாயமாக மூட நம்பிக்கை முடைநாற்றமாக இந்த ஆர்எஸ் செய்த சதி மருத்துவமனையில் குவிந்திருக்கிறார்கள். ஆனால் மருத்துவமனை திறக்காதுன்னு நீ சொல்லி வச்சிருக்க. முரண்பாடா? கர்ப்பிணிகள் மருத்துவமனையில் குவிந்திருக்கிறார்கள். ராமருக்கு பிரதிஷ்டை செய்த நேரத்திலே எனக்கு குழந்தை பெற வேண்டும் என்று ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்திருக்கிறாய். தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு கர்ப்பிணி தாண்டா பெரியார் மண்ணு எங்க திராவிடம் கேட்டல அண்ணாமலை சீமா பார், திராவிட மண்ணு பெரியார் மண்ணை பாரு. தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவமனை எங்க மருத்துவமனை பூரா திறந்திருக்கான், வடக்கே தான் மூடியிருக்கான். அது ஆரிய மாடல். நாங்கள் இங்கே திறந்திருக்கோம். பள்ளிக்கூடம் திறந்திருக்கு, கல்லூரி திறந்திருக்கு, அலுவலகங்கள் திறந்திருக்கு. கோயிலில் வந்து தனமலம்னு ஒரு பத்திரிக்கை மலத்தை தான் மூலையில் வச்சிருக்கான். அவன் எழுதுறான் தடை, ராமர் பேரில் அர்ச்சனை பண்ண தடை, ஒரு தடையும் இல்லைன்ட்டார் சேகர் பாபு. போய் பண்ணிக்க. எங்க மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் திறந்து போயிருக்காங்களே எந்த கோயில? அது எல்லா கோயிலும் திறந்திருக்கு. நான் பார்த்து தான் அந்த பேட்டியை கொடுக்குறேன். மீனாட்சி அம்மன் கோயில் திறந்திருக்கு, பழனி கோயில் திறந்திருக்கு, திருத்தணி கோயில் திறந்திருக்கு, திருச்செந்தூர் திறந்திருக்கு, எல்லா கோயிலும் திறந்திருக்கு. எப்பயும் வர்ற வழக்கத்துக்கு வழக்கமாக வர்ற கூட்டம் கூட நீ கூட்டத்தை காணோம், கூட்டமே இல்லை. நான் ராமனை வழிபட மாட்டான்னு சொல்லல. எங்கேயாவது வீடுகளை ராமர் படம் இருக்கா தமிழ்நாட்டில்? இருக்கா எங்கேயாவது? யார் வீட்டில் பாருங்க. இது வேற வழிமுறை. தமிழக மக்கள் கடவுளை வழிபடுவார்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள். ஆனால் உன்னை போட்டு மூட நம்பிக்கை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவசியத்தை இந்த மண்ணில் பெரியார் உருவாக்கவில்லை, அண்ணா உருவாக்கவில்லை, திராவிடம் உருவாக்கவில்லை. அதான் எங்களுக்கு வெற்றி. திராவிடத்தின் வெற்றி என்னன்னு பாரு. வடக்க கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனையில் காத்திருக்கிறார்கள் ஒரு புறத்திலே, மறுபுறத்திலே மோடி மருத்துவமனை மூடுன்ற. இங்க திறந்திருக்க வழக்கமாக இருக்க கர்ப்பிணி தான் இருக்காங்க தவிர இந்த மூட நம்பிக்கைக்கு ஆட்படாத ஊர். ராமனை மதிப்பான், ஆனால் ராமன் பெயரால் நடக்கக்கூடிய அராஜகத்தை, ராமன் பெயரால் நடக்கக்கூடிய அரசியல் தத்துவத்தை, ராமன் பெயரில் நடக்கக்கூடிய அரசியல் அறுவடை நாங்கள் செய்ய விட மாட்டோம்.
இது ராமசாமி ஊர், அது ராமன் ஊர். இது ராமனுக்கே சாமி ராமசாமி, எங்க ஈரோட்டு ராமசாமி, தந்தை பெரியார் பிறந்த ஊர், ராமனுக்கே புத்தி சொன்ன ஊர் அந்த ஊர். அதனால இங்க ராமேஸ்வரம் இருக்கு, நீ இங்கே தான் வர்ற. ஆனால் நீ வா போ, எங்களுக்கு அதை பற்றி ஆட்சேபம் இல்லை. மோடி ஸ்ரீரங்கம் வந்துட்டு போயிட்டாப்புல திருச்சி தொகுதியை கைப்பற்ற முடியுமா? டெபாசிட் வாங்க முடியுமா? அண்ணாமலையை கேட்குற. ராமேஸ்வரத்துக்கு மோடி வந்துட்டு போகிற, மோடியே நீ கேட்டா டெபாசிட் வாங்க முடியுமா? ராமநாதபுரத்தில் மோடி சவால் விடுறேன் அண்ணாமலைக்கு, சீமானுக்கு சவால் விடுறேன். 40 நெல்லு எதிராக ஒரு ஜாமீன் தொகை வாங்க பார்ப்போம். நாங்கள் பேசுறது கொள்கை. இன்னைக்கு ராமர் ஜென்மம்னா அப்படி பயந்துக்கிட்டு இருக்கிறான். நீதிபதிகள் பயப்படுறாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் விடுமுறை விட்டுருக்கு. ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருக்கு, விடுமுறை விடாதீங்கன்னு சொல்றீங்க நீதிமன்றமே. இன்னைக்கு நீதிமன்றம் லீவ் விட்டுருக்கு. இந்த ராமர் பாலம் அதுக்கு வந்து நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்க, பாலமே இல்லை, கட்ட வேணாம்னு தடை பண்ணிட்டாங்க. ராமரை எதிர்த்து பேசினா பயம் வந்துடும், ராமரை எதிர்த்தே பேசக்கூடாது, ராமர் நம்மளை தண்டிச்சிருவார்னு பயத்தில் தமிழ்நாட்டில் தான் அந்த பயத்தை போய்க்கணும். இங்கேதான் ராமாயணத்தை எதிர்த்து கீமாயண நாடகத்தை நடிகர் எம் ஆர் ராதா நடத்தி காட்டினார். ராமாயண நாடகத்தை கீமாயணம் நடத்தி காட்டினார். உண்மையான ராமாயணத்தின் வரலாறு என்ன பெரியார் எழுதினாரு, இந்தியாவில் எழுதினாரு. தீ பரவட்டும் அண்ணா வந்து ராமாயணத்தை பற்றியான புரட்டுக்களை தீ பரவட்டும், தீயா பரவட்டது திராவிட இயக்கம். கம்பரசம் ராப்பி சேது பிள்ளை நாவலர் சோமசுந்தர பாரதியாரோட அண்ணா வாதிட்டார், சொற்போராட்டினார், சொற்போரில் வெற்றி பெற்றார் அண்ணா. அதான் கம்பரசம். கலைஞர் கேட்டாரு, ஏடா ராமர் எந்த கல்லூரியில படிச்சார், எந்த முதலமைச்சரா கேட்க முடியும்? சீமான் நீ கேளு பார்ப்போம். கலைஞர் முதலமைச்சரா உட்கார்ந்துட்டே கேட்டாரு, ராமர் எந்த கல்லூரியில படிச்சார் அப்படின்னு. அதான்டா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ராமாயணத்தையும் ராமரையும் மதிப்போம். ஆனால் அதே நேரத்தில் ராமாயணத்தையும் ராமரையும் சொல்லி பாபர் மசூதி இடிக்கவான்னு சொன்னா போக மாட்டான். அவன்தான் தமிழன் திராவிடன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆரியன் திராவிடன் வித்தியாசம் இது. ஆனால் இன்னைக்கு ராமர் கோவில் அவர் திட்டமிட்டு இந்தியா முழுக்க மக்களை ராமர் பெயரை சொல்லி இந்த 10 ஆண்டு கால மக்களுக்கு நாமம் போட்டுட்டோம். வடகல தென்கல பிரச்சனையை தீர்க்க முடியல. நீங்கள் இன்னும் பாப்பாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நாமம் போடுறதா, பட்டையை போடுறதா, கொட்டையை போடுறதா, விட்டையை போடுறதா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை தீர்க்கிறதுக்கு வக்கற்ற கூட்டம். மோடியை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. அது ராமர் பிறந்த இடம் குழந்தை. அப்போ சீதைக்கு இன்னும் எங்கே வைக்க போகிறீங்க சிலை? ஏதாவது இடிக்க போகிறீங்களா? மசூதியை பள்ளிவாசல் இடிக்க போகிறீங்களா? இப்போ வச்சுட்டீங்க குழந்தை. நீ குழந்தை பெரிய ஆளாகி ராமர் பெரிய, இப்போ குழந்தை ராமர் உருவாக்கிருக்கீங்க.
500 ஆண்டு கால பாபர் மசூதி இடித்த குற்றவாளிகள் உருவாக்கியிருக்கீங்க. நீங்க குற்றவாளிகள். 1992 டிசம்பர் 5க்கு முன் இந்தியா வேறு, அதற்கு பின் இந்தியா வேறு, வரலாறு பிரிக்கப்படும். அன்றைக்கு கருப்பு அத்தியாயம், பிளாக் டேஸ் இந்தியா. இன்றைக்கு சொல்லுகிறேன், 2024 ஜனவரி 22ஆம் தேதி மோடி பிரதிஷ்டை செய்த ராமர் செய்த இந்த நாள் இந்தியாவின் கருப்பு நாள், பிளாக் டே. இந்த மதச்சார்பற்றதுக்கு வேட்டு வைத்த நாள். இந்த நாளை மக்கள் மறக்க மாட்டார்கள். ஆகவே மோடி செய்கிற வேலை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சாதாரண சாமானியமான பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளலை. தமிழ்நாடு மண் இன்றைக்கு அமைதி காக்கிறது. நீங்கள் 90 மகாத்மா காந்தியை படுகொலை செய்த நேரத்தில் இந்தியாவே கொந்தளிச்சிச்சு, கலவரம், மத கலவரம் இருந்துச்சு, RSS கூட்டம் உருவாக்குனா. ஆனால் தமிழ்நாடு தான் அமைதியாக இருந்துச்சு. காரணம், பெரியார் அன்றைக்கு திருச்சி வானொலியில் உரையாற்றினார். தெற்கே பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பேசினார். என்னை தொட்டு விட்டு தான் என் ஆறு இஸ்லாமியோட போக முடியும், அவர்கிட்ட விடமாட்டேன்னு பேசினார். இப்படி தலைவர்கள்லாம் அன்னைக்கு இருந்து பக்குவப்படுத்துறதுனால இங்கே கலவரம் இல்லை. அதே மாதிரி 92ல் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது மிகப்பெரிய கலவரம் இந்தியாவிலே. ரத யாத்திரை என்று அத்வானி நடத்திய அந்த ரத்த யாத்திரை, ரத யாத்திரை அல்ல, ரத்த யாத்திரை நடத்தினார். என் ஆறுயிர் சகோதரர்களை கொன்று குவித்தார்கள். ஆனால் அன்றைக்கும் தமிழ்நாடு சகோதரத்துவமாக, சமத்துவ பூமியாக, அண்ணன் தம்பிகளாக இருந்தோம். எங்கேயும் கலவரம் வரல. இன்றைக்கு ராமர் பேரை சொல்லி அயோக்கியத்தனத்தை மோடி அரங்கேற்றிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு இன்றைக்கு நீ விளக்கேற்ற சொன்ன, சாதாரணமாக விளக்கேற்றுறவங்க கூட இன்னைக்கு விளக்கேற்றலை, உங்களை என்னான்னு கண்டுக்கிறல. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல். உங்களுடைய ராம பிரதிஷ்டைக்கு சரியான பாடத்தை 2024 தமிழகம் வழங்கும், மாற்றம் இல்லை. அதுக்கு நேற்று திமுக இளைஞரணி மாநாடு அச்சாணியே இது என்றைக்கும் பெரியார் என்ற காமிச்சிருச்சு. ஆனால் இதோடைய எழுச்சி இந்தியா முழுக்க பரவும், தீயாக பரவும். அண்ணா சொல்லி கொண்டு தீ பரவட்டும் கம்பரசம் எழுதினார். இன்றைக்கு சொல்லுகிறேன், ராமர் பேரால் அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றிருக்கிற மோடிக்கு இந்தியா முழுவதும் 2024இல் மாபெரும் தோல்வியை சந்திப்பார். இந்தியா கூட்டணி வெல்லும் வெல்லும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.